ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயா சதகம் அறுபத்தி ஏழாவது ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, இப்படி இருக்கு. தயே துக்த உதன்வத் வியதியுத சுதா சிந்து சுதா சிந்து நயதா த்வத் ஆஸ்லேஷான் நித்யம் ஜனித மிருத சஞ்சீவன தசாஹ ஸ்வதந்தே தாந்தியேப்யः ஸ்ருதிவதன கர்பூரகுலிகா விஷுண்வந்தः சித்தம் வ்ருஷ சிகரி விஸ்வம்பர குணாः. தயே துக்த உதன்வத் व्यतियुत சுதா சிந்து நயதா த்வத் ஆஸ்லேஷான் நித்யம் ஜனித மிருத சஞ்சீவன தசாஹ ஸ்வதந்தே தாந்தேப்யः ஸ்ருதிவதன கர்பூர குலி கர்பூர குலிகா விஷுண்வந்தः சித்தம் வ்ருஷ சிகரி விஸ்வம்பர குணாக. கொஞ்சம் கரடுமுரடான அர்த்தம், ரொம்ப சுலபமாக தனித்தனியாக அர்த்தம் பண்ணிட்டு சொல்ல முடியல. அதனால் பொதுவாக வித் ரெஃபரன்ஸ் பழைய ஸ்லோகத்தெல்லாம் ரெஃபர் பண்ணி ஒரு பொதுவான அர்த்தம் உங்களுக்கு கொடுக்க பார்க்குறேன். கடந்த ஸ்லோகத்தில் பிரம்மன், ருத்திரன் மற்றும் இந்திரன் ஆகியோர் சிறப்பது தயாதேவியால் மட்டுமே என்றார். இந்த ஸ்லோகத்தில் சீனிவாசன் சீனிவாசனின் குணங்கள் சிறப்பதும் தயாதேவியினாலே என்கிறார். தயாதேவி இல்லை என்றால் சீனிவாசனின் குணங்களும் குற்றங்களாகிவிடும் என்று பதினஞ்சாவது ஸ்லோகத்தில் சொன்னார். இங்கு தயாதேவியின் பெருமைகளை வேறு பலவிதமாக கூறுகிறார். இப்போ புதுசாக சொல்கிறார். அவைகளாவன. இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். முதல்ல ஸ்ரீனிவாசனின் குணங்களுடன் தயாதேவி சேரும் பொழுது பாற்கடலுள் அமுதம் சேர்வது போல் இருக்கிறது என்கிறார். அமிர்தம் எவ்வாறு எவ்வாறு இறந்தவர்களையும் பிழைக்க வைக்குமோ அதுபோன்றே தயாதேவி மூலமாக அறிவிழந்த பலரும் ஞானம் பெறுகின்றனர் அப்படின்னு சொல்கிறார். கற்பூர உருண்டைகளை, அதான் கற்பூர கூலிகான்னு போட்டிருக்கிறான். அந்த கற்பூர உருண்டைகளை வாயில் அடக்கி கொண்டால் நறுமணம் வீசும். இதுபோன்று தயாதேவி வேதங்களில் புகுந்து அவை சீனிவாசனின் குணங்களை போற்றுவதன் மூலம் மேலும் மனம் பெறச் செய்கிறார். வேதத்திற்கு வாசனை உண்டுன்னா சொல்லுவார். அதே தாங்க. புலன்களை மூன்றாவதாக புலன்களை வென்றவர்களுக்கு தயாதேவி மிகுதியான இன்பம் அளிக்கிறார். இந்த மூணு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இதுக்கு எங்கெங்கெல்லாம் லிங்க் இருக்குன்னு ஓரளவுக்கு ஸ்லோகத்துலேருந்து பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த துக்த உதன்வந் ஓ உதன்வத் வெயுத சுதா சிந்து சிந்து நயதா. சுதா சிந்து அப்படின்னா அமிர்த கடல். துக்தன்னா துக்த உந்து துக்த உதன்வந்து அப்படின்னா பார்க்கடல். ரெண்டும் ஸ்லே சேர்ந்து இருக்குது. எப்படி ஜனித மிருத சஞ்சீவன தசாஹா, ஜனிதன பிறத்தல் இறத்தல், அப்புறம் உஜ்ஜீவித்தல் சஞ்சீவன தசாஹா. இந்த தசையில் இன்னும் பவர்ஃபுல்லாக அது செய்கிறது அப்படின்னு கேட்குறார் அப்படின்னு சொல்கிறார். ஸ்வதந்தே தாந்தேபியா ஸ்ருதி வதன கற்பூர குலிகா. ஸ்ருதினா வேதங்கள், வதனன்னா அதனோட வாயில் கற்பூர குலிகா கற்பூர உருண்டைகளை போட்டுன்னு அந்த வேதம் சொல்கிற மாதிரி இருக்குது. அது வந்து பெருமானுடைய பெருமைகளை சொல்வதனால வேதத்தினுடைய வாசனை நல்லா போகிறதுங்கிறார். அப்புறம் பெருமாளை சொல்கிறார் விஷன்வந்தகா சித்தம் அப்படின்னா தன் கடைசியில் சொன்ன மாதிரி பலன்களை புலன்களை வென்றவர்களுக்கு விஷன்வந்தகா அப்படின்னா விஷ விஷயத்தில் ஈடுபாடை தவிர்த்தவர்களுக்கு மிகுதியான சந்தோஷத்தை தயாதேவி அளிக்கிறாள் அப்படின்னு சொல்கிறார் இவர். இதுதான் கடைசியில். அப்புறம் பெருமான கடைசியில் சொல்கிறார் பாருங்க, விருஷ விருஷ சிகரி விஸ்வம்பர குணாகா அப்படின்னு பெருமாளை சொல்கிறார். விஷ விஷபாத்ரியில் இருக்கிற அந்த உலகத்தை ஆளுகின்ற பெருமானுடைய குணங்களோடு தயாதேவி சேர்ந்து அதனை அதனை அந்த குணங்களுக்கு இன்னும் சிறப்பை கூட்டுகிறாள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புரிய வச்சுட்டு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படிக்க போகிறேன். தயே துக்த உதன்வத் வியதியுத சுதா சிந்து நயனதா சிந்து நயதா த்வத் ஆஸ்லேஷான் நித்யம் ஜனித மிருத சஞ்சீவன தசாஹ ஸ்வதந்தே தாந்தேப்யஹ ஸ்ருதிவதன கற்பூர குலி குலிகா விஷுண்வந்த விஷுண்வந்தः சித்தம் விருஷசிகரி விஸ்வம்பர குணாः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமः.